கொழும்பு வெல்லம்பிட்டி மீத்தொட்டமுல்ல ஒழுங்கையை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த சிவகுரு ராஜேஸ்வரி அவர்கள் 11-8-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் திரு திருமதி பொன்னுச்சாமி தம்பதிகளின் அன்பு மகளும், சிவகுரு அவர்களின் அன்பு மனைவியும், ரஞ்சித்குமார், கிருபாகரன், தர்ஷன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், விஸ்வபிருந்தா, விஜிகுமாரி, ராஜேஸ்வரி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், தக்ஷயன், துர்ஷயன், யஸ்ரிதா, ஜஷ்ணவி, வக்ஷிடா, ரித்திகா ஆகியோரின் அன்பு பேத்தியும், காலம் சென்ற யோகநாதன், விமலேஸ்வரி, காலம் சென்ற தையல்நாயகி, மேகலா, விஸ்வநாதன், யமுனேஸ்வரி, செந்தில்நாதன், காலம் சென்ற சாமுண்டீஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.